Myself Satish, passport officer, Coimbatore. So இன்னைக்கு இங்கே அப்பல்லோ டென்டல் 200th branch ஓப்பனிங்க்கு வந்திருந்தோம். It is located in Saravanampatti. Madam Keerthana has shown around, like எல்லா ஃபெசிலிட்டிஸ் இங்கே என்னென்ன இருக்குன்னு சொல்லி they have shown around. It's a state of art dental hospital which is located here in Saravanampatti, and it's a great thing because we get everything here from starting to ending, everything for dental. They have a facility here. And one great thing which madam has explained about getting treatment in Apollo Dental is that you can continue anywhere in India because they have a chain of hospitals, chain of Apollo Dental hospitals across India. எல்லா பக்கமும் இருக்குங்க. So once you like, it's a lengthy process இல்லைங்களா? Always when you do go for a dental this thing, you have to do it for a month or 6 months. So people come here on transfer, இங்கே வேலைக்கு வருவாங்க, வேறு பக்கம் போவாங்க, they can continue doing that. So that is one of the biggest advantage. And நம்ம எல்லாருக்குமே தெரியும், Apollo is one of the reputed public listed company where they have list of chain of dental hospitals and normal multi-specialty hospitals. So I wish them entire team and Madam Keerthana for all the very best, and thank you so much for this opportunity for inauguration, ma'am. Thank you.
Hello everyone, myself Doctor Keerthana Prashanth. இங்கே வந்து அப்பல்லோ டென்டலோட 220th branch வந்து இங்கே லான்ச் பண்ணியிருக்கோம். கோயம்புத்தூரில் இது வந்து செகண்ட் பிரான்ச். ஆல்ரெடி ஒரு பிரான்ச் வந்து வடவள்ளியில் லான்ச் ஆயிருக்கு. ஸோ இப்போ 6 மந்த்ஸ்க்கு அப்புறம் சரவணம்பட்டியில் இப்போ லான்ச் பண்ணியிருக்கோம். இங்கே ஓவர் 25+ இன்னும் ஸ்பெஷலிஸ்ட் இருக்காங்க. ரைட் ஃப்ரம் சைல்டுலேருந்து 90 இயர் ஓல்டு பாட்டி வரைக்கும் எல்லாருக்குமே நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்ருக்கோம். லைக் ஃப்ளூரைட் அப்ளிகேஷன்லேருந்து ஃபுல்லாக வந்து ஃபுல் மவுத் ரீஹாபிலிட்டேஷன், இம்ப்ளான்ட்ஸ், அந்த மாதிரி எல்லாமே டிஜிட்டலைஸாக இங்கே அப்போலோ டென்டலில் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அப்போலோ டென்டல் உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும், இருக்கிறதுலே most trusted dental chain. So கோயம்புத்தூரில் இது வந்து லான்ச் பண்ணுறதுக்கு ரொம்ப சந்தோஷம்.
ஸோ மெயினான அட்வான்டேஜ் அப்போலோ டென்டலில் பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஆல் ஓவர் இந்தியாவில் 200+ பிரான்ச்சஸ் இருக்கனால, நீங்கள் இப்போ கோயம்புத்தூர் வந்திருக்கீங்க, ஒரு ட்ரீட்மெண்ட் எடுக்கிறீங்க அப்படின்னா, இங்கே ஒன் மந்த்தாக ஸ்டே பண்ணுறீங்கன்னா, நீங்கள் வந்து உங்களோட நேட்டிவ் போயும் அங்கே அப்போலோ டென்டலில் போய் நீங்கள் ட்ரீட்மெண்ட் வந்து கண்டினியூ பண்ணிக்கலாம். ஸோ வாரண்டி, க்ரௌன்ஸ் அண்ட் பிரிட்ஜஸ்க்கெல்லாம் இருக்குது. ஸோ அதை ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் வந்து 10 இயர்ஸ் ஆனாலும் உங்கள் நேட்டிவ் பிளேஸ் எங்கே போனாலும் அது வந்து கிளைம் பண்ணி ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம். இங்கே வந்து எல்லாமே டிஜிட்டலைஸ், நார்மல் பட்டி இம்ப்ரெஷன் எல்லாம் எடுக்கிறது கிடையாது. இங்கே எல்லாமே டிஜிட்டலைஸ் ஐட்ரோ 3D scan மூலியமாக அவங்க ஃபஸ்ட்டு ஃபுல்லாக டயக்னோஸ் பண்ணிவிட்டு, அப்புறம் ஒவ்வொரு பேஷண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி அவங்களோட யூனிக் நீட்ஸ் வச்சு ஒவ்வொரு ஸ்பெஷலிஸ்ட் லைக் ப்ராஸ்தோ, இம்ப்ளான்டாலஜிஸ்ட் அந்த மாதிரி வச்சு உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் வந்து டிசைன் பண்ணுறோம்.